إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي نبينا محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. உலகத்தை படைத்து பரிபாலிக்கின்ற எல்லாம் வல்ல அல்லாஹுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். அவன் தனித்தவன், ஈடிணையற்றவன் என்று நான் சாட்சி கூறுகின்றேன். நம் அனைவருக்கும் வழிகாட்டியாக இவ்வுலகத்துக்கு வந்த நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களை துயர்ந்து வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், மறுமை வரையிலே அன்னவர்களை பின்பற்றி நடக்கக்கூடிய அனைத்து முஃமின்கள் மீதும் அல்லாஹு தஆலா ஸலவாத்தும் சலாமும் சொல்வானாக. அல்லாஹுடைய இல்லத்திலே ஒன்று கூடியிருக்கக்கூடிய முஸ்லிம் பெருமக்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா எவைகளை நமக்கு செய்யுமாறு வேண்டியிருக்கின்றானோ அவைகளை எமது வாழ்க்கையிலே இயன்ற அளவு எடுத்து நடக்குமாறும், எவைகளை வேண்டாம் என்று அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா தடுத்திருக்கின்றானோ அவைகளை வாழ்க்கையிலே முற்றுமுழுதாக தவிர்ந்து கொள்ளுமாறு முதன் முதலாக எனக்கும் இரண்டாவதாக உங்களுக்கும் வசியச் செய்தவனா இந்த ஹுத்பாவை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்கினிய சகோதரர்களே, இன்று நாம் ஒரு நாகரிகம் அடைந்த ஒரு காலத்திலே, ஒரு யுகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
இன்று மனிதனுக்கு தெரியாத கலை என்று சொல்வதற்கு ஒன்றில்லை, எல்லாமே மனிதனுக்கு தெரியும் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு காலம். மனிதனை பொறுத்தவரையிலே மனிதனுக்கு பல அறிவுகள் கிடைத்திருக்கக்கூடிய காலம், அறிவுத்துறையிலே முன்னேற்றம் அடைந்திருக்கக்கூடிய காலம், மேற்கிலிருந்து கிழக்குக்கு முகங்களை பார்த்து கொண்டு பேசக்கூடிய காலம். இப்படியாக இந்த நாகரிகத்துடைய முன்னேற்றத்தை பற்றி பேசுவதாக இருந்தால் நிறையவே அடுக்கிக் கொண்டு செல்லலாம். மனிதனுக்கு தெரியாத கலை இல்லை. மனிதனுக்கு புவியியல் தெரியும், வானவியல் தெரியும், விலங்கியல் தெரியும். இப்படியாக எல்லா கலைகளையும் மனிதன் படித்து கொண்டேதான் இருக்கிறான். அவனுக்கு விண்ணை பற்றி தெரியும், மண்ணை பற்றி தெரியும், எல்லாவற்றையும் படித்திருக்கிறான். ஆனால் ஒரே ஒரு குறை, இந்த மனிதனத்தில் இருக்கக்கூடிய குறை என்னவென்றால், அந்த மனிதன் தன்னை அறிவதற்கு தவறிவிட்டான். தான் யார் என்பதை அந்த மனிதன் படிக்க தவறிவிட்டான். தான் எதற்காக வேண்டி இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கிறேன், இந்த நான் எங்கே சென்று கொண்டிருக்கிறேன், எந்த இடத்திலே நான் இருக்கிறேன், நான் இந்த உலகத்துக்கு வந்ததற்கான நோக்கம் என்ன என்ற விடயங்களை பற்றி மனிதன் இன்று அறியாமல் இருந்து கொண்டிருக்கிறான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இன்று உலகத்திலே 700 கோடிக்கு மேற்பட்ட மனிதர்கள் இருக்கிறார்கள். 700 கோடியை தாண்டிவிட்டதாக கணக்கெடுப்புகள் கூறிக்கொண்டிருக்கின்றன. இதிலே 150 கோடி அல்லது 160 கோடி முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். இவர்கள் அனைவரையும் நாங்கள் எடுத்து பார்க்கக்கூடிய நேரத்திலே இந்த 700 கோடியிலே 150 கோடி மக்கள் ஓரளவு புரிந்திருக்கிறார்கள், தமது நோக்கத்தை புரிந்திருக்கிறார்கள், நாம் எதற்காக இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறோம் என்பதை புரிந்திருக்கிறார்கள். அதனால் தான் அவர்கள் இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனிதனுடைய வாழ்க்கைக்கு ஒரு உதாரணத்தை கூறினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இடத்திலே சொன்னார்கள், கமசலி ராகிப், ஒரு பிரயாணியை போன்று. இந்த பிரயாணி என்ன செய்கிறான்? ஒரு நோக்கத்துக்காக பிரயாணம் செல்லக்கூடியவன் இடைநடுவிலே ஒரு மர நிழலிலே ஒரு ஓய்வு பெறுவதற்காக வேண்டி தங்குகிறான். அதற்கு பின்னால் அந்த மரத்தை விட்டுவிட்டு அவன் சென்று விடுகிறான். இதே போன்றுதான் உலகத்திலே வாழக்கூடிய மனிதன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதாரணம் கூறினார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இன்று மனிதனுடைய வாழ்க்கையை எடுத்து பார்க்கக்கூடிய இடத்திலே வெறுமனே சடவாதத்தை வைத்துக் கொண்டு, பணத்தை வைத்து, பட்டத்தை வைத்து, இப்படியாக அவைகளைத்தான் அடிப்படையாக கொண்டு மனிதன் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறான்.
ஆனால் மறுமை ஒன்றிருக்கின்றதே, மறுமையை பற்றி சிந்திக்க வேண்டுமே, மறுமைக்கான தயாரிப்பு வேண்டுமே என்ற அந்த உணர்வு மனிதனிடத்திலே இல்லாமல் போனதுதான் இன்று மனிதனிடத்திலே பண்பாட்டு வீழ்ச்சிக்கான காரணமாக இருப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சோர்லே, இன்று மனிதன் உடலை சுமந்திருக்கிறான், ஆனால் அவனுடைய உடலிலே அவன் ரூஹையும் வைத்துக் கொண்டிருக்கிறான் என்பதை மறந்துவிட்டான். இந்த மனிதனுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த ரூஹ் உயிருக்கு உயிர் இல்லை என்றால், அந்த மனிதனுடைய உள்ளம் இல்லை என்றால் இந்த மனிதனுக்கே மதிப்பு கிடையாது என்பதை இந்த மனிதன் மறந்துவிட்டான். அன்பார்ந்த இஸ்லாமிய சோர்லே, இந்த மனிதனுக்கு உதாரணம் என்ன தெரியுமா? ஒரு வீட்டை போன்று. ஒரு வீட்டிலே ஒரு மனிதன் இருந்தான் என்றால், அந்த வீட்டிலே மனிதர்கள் வசிக்கின்றார்கள் என்றால் அது கலகலப்பான ஒரு வீடாக, உயிரோட்டம் உள்ள ஒரு வீடாக இருக்கும். மாறாக அந்த வீட்டிலே மனிதர்கள் இல்லை என்றால், மனித சஞ்சாரம் இல்லை என்றால் அது ஒரு பாழடைந்த வீடாக மாறிவிடும். அங்கே மனிதர்கள் இருக்கவில்லை என்றால் ஷைத்தான்கள் தான் இருப்பார்கள். அதே போன்றுதான் ஒரு மனிதன், இந்த மனிதனுடைய அவன் இந்த மனிதன் இருக்கிறானே, இந்த மனிதனுடைய ரூஹ் இருக்கின்றதே, இந்த மனிதனுடைய உயிர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ரூஹ் இருக்கின்றதே, உள்ளம் இருக்கின்றதே, அந்த உள்ளம் பரிபாலிக்கப்படாவிட்டால், இந்த உள்ளம் சரியான முறையிலே அது பரிபாலிக்கப்படவில்லை என்றால் அது பாழடைந்த ஒரு வீட்டை போன்று மாறிவிடுகின்றது. ஒரு வீட்டிலே மனிதன் இல்லை என்றால் அங்கே ஷைத்தான்கள் புகுந்து விடுவது போன்று அந்த மனிதனுடைய உள்ளத்திலே அந்த உள்ளங்கள் சரியாக சீராக்கப்படவில்லை என்றால் அங்கே ஷைத்தான்கள் புகுந்து விடுகிறான் என்பதை நாங்கள் உணரக்கூடியதாக இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சோழர்களே, எனவே இந்த உலகத்திலே வாழக்கூடிய மனிதன் உடலுக்கு வலிமை தேவை என்பதற்காக வேண்டி கஷ்டப்படுகிறான். அந்த உடலுக்கு சக்தி வர வேண்டும் என்று அவன் கஷ்டப்படுகிறான். இந்த உடலை பாதுகாக்க வைக்க வேண்டும் என்று, பாதுகாத்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அவன் பல முயற்சிகளை ஏற்பாடு செய்கிறான். உடம்புக்கு நோய் வரக்கூடாது என்பதிலே கண்ணும் கருத்துமா இருக்கிறான். ஆனால் தனது உள்ளத்தை பார்த்து, இந்த உள்ளத்தை பார்த்து இந்த மனிதன் சீர்தூக்கி பார்ப்பதில்லை. இந்த உள்ளத்தை சீர்திருத்த வேண்டுமே, இந்த உள்ளம் சீராக அமைய வேண்டுமே, இந்த உள்ளம் சீராக அமைந்தால் தான் எனக்கு மறுமையிலே வெற்றி உண்டு என்பதை இந்த மனிதன் சிந்திக்க தவறிவிடுகிறான். அன்பார்ந்த இஸ்லாமிய சோர்லே, எனவே இந்த மனிதன் வெறுமனே இந்த உடலுக்கு கவனத்தை கொடுக்கிறான், ஆனால் உள்ளத்துக்கு கவனம் கொடுக்காமல் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சியை நாங்கள் பார்க்கிறோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சோர்லே, இன்று மனிதன் பல கவலையினால், பல மன தளர்ச்சியினால், இப்படியா பல பிரச்சனைகளை முகங்கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சியை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். காரணம் என்ன? இந்த மனிதன் வெறுமனே உள்ளத்தை தூய்மையாக்காமல், இந்த உள்ளத்தை சீர் செய்யாமல் வாழ்ந்து கொண்டிருப்பதின் காரணமாக இந்த மனிதனுடைய உள்ளங்கள் சீர்கெட்டதின் காரணமாக மனத்தளர்ச்சி இப்படியான பல நோய்களுக்கு அவன் முகம் கொடுத்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே அவனுடைய உடம்பை விட அவனுடைய உள்ளம் என்பது மிக முக்கியமான ஒன்று. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உள்ளத்தை பற்றி கூறக்கூடிய கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா வகத் காப மன் தஸ்ஸாஹா. இந்த உள்ளங்களை யாரெல்லாம் தூய்மையாக்கிக் கொள்கிறார்களோ அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். யார் இதனை மாசுபடுத்தி விட்டார்களோ, பாவங்களை கொண்டு வேறு வேறு கபடங்களை கொண்டு குபாரங்களை கொண்டு யாரெல்லாம் இதனை மாசுபடுத்தினார்களோ அவர்கள் தோல்வியடைந்து விட்டார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனிலே கூறுகிறான். அன்பார்ந்த இஸ்லாமிய சோர்லே, இன்று நாங்கள் இந்த உடலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நாம் எமது உள்ளத்திலே பல வகையான நோய்களை சுமந்து கொண்டிருக்கிறோம். எமது உள்ளத்திலே, எமது உள்ளங்களிலே ஹசத் நிரம்பி இருக்கின்றது. எமது உள்ளத்திலே தப்பபிப்பிராயங்கள் நிறைந்து காணப்படுகின்றன. மற்ற மனிதர்களையோடு விரோதங்கள் காட்டிக் கொண்டிருக்கிறோம், மற்ற மனிதர்களை பற்றி குரோதம் காட்டிக் கொண்டிருக்கிறோம். இப்படியாக பல கெட்ட குணங்களை சுமந்து கொண்டிருப்பதின் காரணமாக எமது உள்ளங்கள் சீரற்ற ஒரு நிலையிலே நாங்கள் சென்று கொண்டிருக்கக்கூடியதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சோர்லே, இதனைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அலா இன்ன ஃபில் ஜஸதி லமுலுகா. ஒரு மனிதனுடைய உடம்பிலே ஒரு சதை துண்டு இருக்கின்றது. அந்த சதை துண்டு இதா சலுஹத் சலுஹல் ஜஸது குல்லு, அது சீராகிவிட்டால் அவனுடைய உடம்பே சீராகிவிடும், அது கெட்டுவிட்டால் அவனுடைய உடம்பே கெட்டுவிடும் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு, அதுதான் உள்ளம் என்பதாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சோர்லே, இன்று மனிதன் பல முயற்சிகளை செய்கிறான், பல வேலைகளில் ஈடுபடுகிறான். அவனை துப்புரவாக வைக்க வேண்டும் என்பதற்கா, அவனை ஆரோக்கியமாக வைக்க வேண்டும் என்பதற்கா, இப்படியா பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறான். ஆனால் தன உள்ளத்தை தூய்மைப்படுத்த வேண்டுமே, தன உள்ளத்தை தூய்மையானதாக ஆக்கிக் கொள்ள வேண்டுமே என்று சிந்திக்கக்கூடியவர்கள் மிகவும் குறைவானவர்களாகத்தான் இருக்கிறார்கள். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கேட்கிறான், ஃபஹல் லக இலா அன் தஸக்கா, உங்களுக்கு தூய்மையாக வேண்டும் என்று ஆசை இருக்கின்றதா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கேட்கின்றான். அல்லாஹ் தஆலா இன்னொரு இடத்திலே கேட்கிறான், ஃபஐன தத்ஹபூன், நீங்கள் எங்கே சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் தஆலா நம்மை பார்த்து வினவிக் கொண்டிருக்கிறான். அன்பார்ந்த இஸ்லாமிய சோர்லே, எனவே இந்த உள்ளத்தை தூய்மைப்படுத்துவதன் மூலமாக தான் ஒரு மனிதன் அந்த மறுமையிலே ஈடேற்றம் பெற முடியும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனிலே ஆணித்தரமாக கூறுகிறான். அல் குர்ஆனிலே சூரத்து ஷுஅரா 89வது வசனத்திலே அல்லாஹ் தஆலா குறிப்பிடக்கூடிய நேரத்திலே, யௌம லா யன்ஃபஉ மாலும் வலா பனூன் இல்லா மன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம். அந்த மறுமையிலே யாருக்கு எது பிரயோஜனம் செய்யும் என்பதை பற்றி அல்லாஹ் தாலா கூறக்கூடிய யௌம லா யன்ஃபஉ மாலும் வலா பனூன், அந்த நாளையிலே ஒரு மனிதனுடைய பணம் அவனுக்கு பிரயோஜனம் செய்ய மாட்டாது. வலா பனூன், அவனுடைய பிள்ளை குட்டிகள் பிரயோஜனம் செய்ய மாட்டார்கள். இல்லா மன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம், யார் ஈடேற்றமான ஆரோக்கியமான அந்த உள்ளத்தோடு யார் அந்த மறுமைக்கு வருகிறார்களோ அவர்கள் தான் ஈடேற்றம் பெறக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனிலே கூறி காட்டுகிறான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே யாருடைய உள்ளங்கள் கபடமற்ற உள்ளமாக, தப்பபிப்பிராயம் இல்லாத உள்ளமாக, வஞ்சகம் இல்லாத உள்ளமாக, பகைமை உணர்வு இல்லாத உள்ளமாக, யாரெல்லாம் பாவங்கள் இல்லாத உள்ளங்களாக யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்கள் தான் ஈடேற்றம் பெறக்கூடியவர்கள் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனிலே ஆணித்தரமாக கூறுகிறான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த ஆயத்துக்கு விளக்கம் கூறக்கூடிய நேரத்திலே அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மனிதன் மறுமையிலே அவன் தப்ப வேண்டும் என்றால் அவனுடைய சொத்துக்கள் முழுமையாக இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய சொத்துக்கள் அனைத்தையும் அவன் அதுக்கு பதிலாக கொடுத்தாலும் அவன் உள்ளம் தூய்மையாக வராவிட்டால் மறுமையிலே தப்ப முடியாது. அவன் இந்த பூமி முழுவதும் தங்கத்தை நிரப்பி அல்லாஹுக்கு இதற்கு பதிலாக கொடுத்தாலும் ஒரு மனிதன் உள்ளத்தை தூய்மைப்படுத்தினாலே தவிர அவன் மறுமையிலே சித்தி பெற முடியாது என்பதை இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ஆயத்துக்கு விளக்கம் கூறக்கூடிய முஃபஸ்ஸிரீன்கள் இதற்கு விளக்கம் கூறக்கூடியதிலே யாரெல்லாம் உள்ளத்திலே ஷிர்க் இல்லாதவர்களாக, யாரெல்லாம் இஹ்லாஸோடு அந்த மறுமையிலே வருகிறார்களோ அவர்களுக்கு தான் ஈடேற்றம். எனவே மொத்தமா சொல்ல போவதா இருந்தால் இந்த உள்ளத்தை யாரெல்லாம் தூய்மைப்படுத்தியவர்களாக, இந்த உள்ளத்தை கவனித்தவர்களாக, இந்த உலகத்திலே வாழக்கூடிய நேரத்திலே யாரெல்லாம் இந்த உள்ளத்தை தூய்மையாக வைத்துக் கொண்டார்களோ அவர்கள் தான் மறுமையிலே ஈடேற்றம் பெறக்கூடியவர்கள் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சுட்டி காட்டுகிறான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே நாங்கள் இந்த உலகத்திலே எவ்வளவோ தொழுகிறோம், எவ்வளவோ திக்ருகளை செய்கிறோம், எவ்வளவோ இபாதத்துகளிலே ஈடுபடுகிறோம். ஆனால் எங்களுடைய உள்ளங்கள் தூய்மை இல்லை என்றால், எமது உள்ளத்திலே எமது உள்ளங்களிலே ஹசது ஹெகுது போன்ற இந்த கெட்ட குணங்கள் தான் நிரம்பி இருக்கும் என்றால் இவைகள் மறுமையிலே எமக்கு தடைகளாக அமைந்துவிடும் என்பதை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டியிருக்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக இந்த செய்தியை எடுத்து காட்டுகிறார்கள்.
அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவிடத்திலே அமல்கள் எடுத்து காட்டப்படுகின்றன. ஒவ்வொரு திங்களும் ஒவ்வொரு வியாழனும் அல்லாஹ்விடத்திலே அமல்கள் எடுத்து காட்டப்படுகின்றன. அடியானுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே எடுத்து காட்டப்படுகின்றன. இப்படி எடுத்து காட்டப்படக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அனைத்து மனிதருடைய பாவங்களையும் மன்னிக்கிறான். யாரெல்லாம் இந்த உலகத்திலே ஷிர்க் வைக்காமல், இணை வைக்காமல், இணை கற்பிக்காமல் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுடைய பாவங்களை மன்னித்து விடுகிறான். ஆனால் ஒரு மனிதனுடைய பாவத்தை அல்லாஹ் தஆலா மன்னிப்பதில்லை. அவன் எப்படிப்பட்டவன் என்றால், அவன் தன்னை சகோதரனோடு பகைமை பாராட்டுகிறானே, அப்படியான ஒரு மனிதனை அல்லாஹ் தஆலா மன்னிப்பதில்லை என்று அல்லாஹ் தஆலா மன்னிப்பதில்லை என்று கூறிவிட்டு அவர்கள் இருவரும் சீராகும் வரையிலே, அவர்கள் இருவரும் ஒற்றுமையாகும் வரையிலே அவனை விட்டுவிடுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லிவிடுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே ஒரு மனிதன் அந்த மறுமையிலே ஈடேற்றம் பெற வேண்டும் என்றால் அவன் வெறுமனே இந்த உலகத்திலே உடல் நாள் அமல் செய்வது மட்டும் போதாது, அவன் உள்ளத்தை தூய்மைப்படுத்திய நிலையிலே அந்த மறுமையிலே அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கே சுட்டி காட்டுவதை நாங்கள் பார்க்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே ஒரு மனிதனுடைய உள்ளத்தை பொறுத்தவரையிலே மூன்று வகையான உள்ளங்களை நாங்கள் பார்க்கிறோம். சில உள்ளங்கள் வெறுமனே செத்து போன உள்ளங்களாக இருக்கின்றன. அந்த உள்ளத்திலே ஈமான் கிடையாது, அந்த உள்ளத்திலே இஹ்லாஸ் கிடையாது, வெறுமனே கெட்ட குணங்கள் நிறைந்த உள்ளமாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் சில உள்ளங்களை பார்த்தால் அது நோயுள்ள உள்ளங்களாக இருக்கின்றன. அவைகளிலே நலவும் இருக்கின்றன, கெடுதியும் இருக்கின்றன, அது சீர் செய்ய முடியுமான உள்ளங்களாக இருக்கின்றன. இன்னொரு உள்ளம் ஆரோக்கியமான உள்ளம். யாரெல்லாம் ஆரோக்கியமான உள்ளத்தோடு அந்த மறுமையை சந்திக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் ஈடேற்றம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறி காட்டுகிறான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே ஒரு மனிதனுடைய நஃப்ஸை பொறுத்தவரையிலே, ஆத்மாவை பொறுத்தவரையிலே இதை மூன்று வகையாக பிரிக்கலாம். உலமாக்கள் மூன்று வகையாக இதை பிரித்து கூறுகிறார்கள். ஒரு நஃப்ஸு அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே மலை போன்று ஒரு மனிதன் அமல் செய்யலாம். ஆனால் அதிலே இஹ்லாஸ் இல்லை என்றால், அதிலே ஷிர்கு கலந்திருக்கும் என்றால் அந்த அமல்கள் ஹபா மன்சூர், வெறுமனே பரத்தப்பட்ட புழுதியாக அது மாறிவிடும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எச்சரிக்கை செய்திருக்கிறான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே எங்களுடைய உள்ளங்கள் தூய்மைப்பட வேண்டியிருக்கின்றது. அல்லாஹ் தஆலா அவனுடைய நல்லடியார்களை பற்றி கூறக்கூடிய நேரத்திலே வல்லதீன ஜாஉ மின் பஅதிஹிம் யகூலூன ரப்பனா இக்ஃபிர் லனா, அவர்கள் என்ன கூறுவார்கள்? ரப்பனா இக்ஃபிர் லனா, யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. வ லிஇக்வானல்லதீன சபகூனா பில் ஈமான், யாரெல்லாம் ஈமான் கொண்டு நல்லடியார்களாக முன் சென்று விட்டார்களோ அவர்களுடைய பாவத்தையும் மன்னிப்பாயாக என்று அவர்கள் துஆ கேட்டுவிட்டு இன்னொரு விடயத்தையும் கேட்பார்கள். வலா தஜ்அல் ஃபீ குலூபினா கில்லன்
லில்லதீன ஆமனு, யா அல்லாஹ், ஈமான் கொண்டவர்களை பற்றி எமது உள்ளத்திலே கெட்ட உணர்வுகளை ஆக்கிவிடாத, மற்ற மனிதர்களை பற்றி கெட்ட எண்ணங்களை எங்களுடைய உள்ளத்தில் ஆக்கிவிடாத என்று அவர்கள் துஆ கேட்பார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்லடியார்களை பற்றி அல்லாஹ் தஆலா கூறுகிறான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அடுத்த மனிதன் எப்படிப்பட்டவனாக இருக்கலாம், அந்த மனிதன் செய்யக்கூடிய அந்த செயலை நீங்கள் நல்ல முறையிலே சிந்திக்க முடியும் என்றால் அவன் செய்யக்கூடியது ஏதோ ஒரு நலவை செய்கிறான் என்று சிந்திக்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். மற்ற மனிதன் செய்யக்கூடிய அனைத்து விடயங்களை பார்த்து அவனை பார்த்து நாங்கள் கெட்ட எண்ணம் வைப்பது எமக்கு சுவர்க்கத்துக்கு தடையாக அமையக்கூடிய ஒரு காரணியாக ஆகிவிடும் என்பதை நாங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சோர்லே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு ஒரு மஜ்லிஸிலே இருக்கிறார்கள். இப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இப்பொழுது ஒரு மனிதர் வரப்போகிறார், அந்த மனிதர் வருவார், அந்த மனிதன் சுவர்க்கத்துக்குரியவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே சுபசோபனம் கூறுகிறார்கள். அப்பொழுது சாதாரணமான ஒரு மனிதர் வருகிறார். கையிலே செருப்பை சுமந்தவராக பலவீனமான முறையிலே ஒரு மனிதர் வருகிறார். இந்த மனிதரை பார்த்து தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுவனவாதி என்று கூறியிருக்கிறார்கள். இரண்டாவது நாள் அதே விடயத்தை கூறுகிறார்கள். இப்பொழுது ஒரு மனிதர் வருவார், அவர் சுவனவாதி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அப்பொழுதும் அதே மனிதர் வருகிறார். மூன்றாவது நாளும் அதே மனிதருக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவனத்தை சேர்ந்த ஒரு மனிதர் வரப்போகிறார் என்று கூற அதே மனிதர் வருகிறார். இவருடைய விடயம் என்ன, இவரிடத்தில் இருக்கக்கூடிய ஆச்சரியமான விடயம் என்ன, இவர் செய்யக்கூடிய அமல் என்ன என்பதை தேடி பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆசையிலே அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவரை பின்தொடர்கிறார்கள். அந்த மனிதரோடு ஒரு நாள், இரண்டு நாள், மூணு நாள் தங்குகிறார்கள். தங்கிவிட்டு அவரிடத்திலே அங்கே அவரிடத்திலே விசேஷமான எந்த ஒரு அமலையும் காணவில்லை, விசேஷமாக எந்த ஒரு விடயத்தையும் காணவில்லை. சாதாரணமான ஒரு மனிதர் இபாதத் செய்வது போன்று இபாதத் செய்கிறார், வணக்கங்களை சாதாரண முறையிலே செய்கிறார், ஒரு சாதாரணமான ஒரு மனிதராகத்தான் காணப்படுகிறார். இவர் சுவனத்துக்கு செல்வதற்கான காரணம் என்ன என்பதை அந்த மனிதனிடத்திலே கடைசியா வினவுகிறார். அப்பொழுது அந்த மனிதர் சொல்கிறார், என்னிடத்திலே விசேஷமான எந்த ஒரு அமலும் கிடையாது, ஆனால் என்னிடத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பண்பு என்னவென்றால் நான் மற்ற மனிதர்களை பற்றி கெட்ட எண்ணம் வைப்பதில்லை. மற்ற மனிதர்களுக்கு அல்லாஹ் தாலா ஒரு ஹைரை கொடுத்து விட்டான் என்றால், ஒரு நியமத்தை கொடுத்து விட்டான் என்றால் அதை பார்த்து நான் ஒரு நாளும் பொறாமைப்படுவதில்லை. இதுதான் என்னிடத்திலே இருக்கக்கூடிய ஒரு குணம் என்பதாக அந்த மனிதர் பதிலாக கூறுகிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சோர்லே, எனவே ஒரு மனிதன் சாதாரணமான ஒரு அமலோடு இருந்தாலும் அவனுடைய உள்ளம் தூய்மையாக ஆகக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் தாலா அவனுக்கு சுவனத்தை எழுதுகிறான் என்பது இந்த ஹதீஸ் நூடாக நாங்கள் விளங்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சோர்லே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே இந்த ரூஹ் என்பது மிக முக்கியமானது. ஒரு மனிதன் உடலுக்கு உணவு கொடுப்பது போன்று இந்த ரூஹுக்கு உணவு கொடுக்க வேண்டியிருக்கிறான். அந்த உணவுதான் நாம் செய்யக்கூடிய இபாதத், நாம் செய்யக்கூடிய இபாதத்கள், நாம் செய்யக்கூடிய திக்ர்கள், நாம் செய்யக்கூடிய திலாவத்கள், இவை அனைத்தும் இஹ்லாஸோடு தூய எண்ணத்தோடு அமையக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எமது உள்ளங்களை தூய்மையானதாக மாற்றிவிடுகிறான் என்பதை இந்த ஹதீஸ்கள் நமக்கு உணர்த்தக்கூடியவைகளாக இருக்கின்றன. அதே போன்று ஒரு மனிதன் தனது வாழ்க்கையிலே செய்யக்கூடிய பாவங்கள், அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய, அதாவது அல்லாஹ்வுக்கு மாற்றமான விடயங்களை செய்யக்கூடிய நேரத்திலே அவனுடைய உள்ளங்கள் கெட்டுவிடுகின்றன என்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உணர்த்தி இருக்கின்றார்கள். எனவே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு தஆலா எந்த அடிப்படையிலே ஒரு மனிதன் அந்த ஆகிராவுக்கு வர வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றானோ அந்த அடிப்படையிலே நமது உள்ளங்களை சீராக்கியவர்களாக, நன்னடத்தையுள்ள அந்த உள்ளங்களாக மாற்றி எமது உள்ளங்களை சீர் செய்தவர்களாக அந்த மறுமையை அடைவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் பாக்கியம் தருவானாக. வ ஆகிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நுஸல்லி வ நுஸல்லிமு அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு மனிதனுடைய உள்ளம் தூய்மை பெற வேண்டுமென்றால் அவனுடைய இபாதத்கள் சீராக அமைய வேண்டும் என்பதை பார்த்தோம். இதே நேரத்திலே அவனிடத்திலே பாவங்கள் அதிகரிக்க அதிகரிக்க அவனுடைய உள்ளங்கள் கருமை அடைகின்ற ஒரு விடயத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டினார்கள். உள்ளத்தை பொறுத்தவரையிலே ஃபித்னாக்கள், குழப்பங்கள், பாவங்கள் அதிகரிக்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு கருமையான ஒரு புள்ளியை அந்த உள்ளத்திலே இட்டு விடுகிறான். அந்த கருமைகள், இந்த பாவங்கள் கூட கூட அந்த உள்ளம் கருமை அடைந்ததாக மாறி அது வெறுமனே நல்லதை ஏற்றுக்கொள்ளாத ஒரு உள்ளமாக மாறிவிடுகின்றது. ஒரு கூசாவை போன்று, ஒரு பாத்திரத்தை போன்று, அதனை கவிழ்த்து வைத்தால் எவ்வாறு நீரை ஏற்றுக்கொள்ள மாட்டாதோ அதே போன்று இவனுடைய உள்ளம் கவிழ்க்கப்பட்ட ஒரு உள்ளமாக மாறிவிடும். அது கருமை நிறைந்த உள்ளமாக மாறிவிடும். அது நல்லவைகளை ஏற்றுக்கொள்ளாத உள்ளமாக மாறிவிடும். இப்படியாக இரண்டு வகையான உள்ளங்கள் இருக்கின்றன. ஒரு உள்ளம் நல்லவைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய உள்ளமாக மாறிவிடுகின்றது, அது வெண்மையான உள்ளமாக மாறிவிடுகின்றது. இன்னொரு வகையான உள்ளம் கருமையான உள்ளமாக மாறிவிடுகின்றது. அவனுடைய அந்த அதாவது அவனுடைய அகத்தின் அந்த தோற்றங்கள் கருமை அடையக்கூடிய நேரத்திலே அவனுடைய புற வெளிப்பாடுகள் அனைத்துமே கருமையானதாக பாவங்களாக தாம் வெளிப்படுகின்றன என்ற அந்த ஒரு விடயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். எனவே உள்ளம் கெட்டுவிட்டால் அவனுக்கு எது நல்லது எது கெட்டது என்பது விளங்க மாட்டாது, எது பாவம் என்பது விளங்க மாட்டாது. அவன் பாவங்களையே செய்து கொண்டிருப்பான், இப்படியா நரகத்திலே தள்ளப்படுவான் என்ற ஒரு செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டினார்கள். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சோர்களே, இந்த உலக வாழ்க்கையிலே ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்பது அவனுடைய உணர்வாக இருக்கின்றது, அவனுடைய உள்ளமாக இருக்கின்றது. இந்த உலகத்திலே மனிதன் மாமிசமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இந்த உலகத்திலே வெறுமனே படிப்புகளையும் பெரிய கலைகளையும் படித்துக் கொண்டிருக்கிறான். அவனை பட்டதாரி என்று கூறுகிறோம், பண்டிதர் என்று கூறுகிறோம், மேதாவி என்று கூறுகிறோம். இப்படியெல்லாம் கூறிவிட்டாலும் ஒரு மனிதனுடைய ரூஹ் பிரிந்துவிட்டால் அவனை ஜனாசா என்று தான் அழைக்கப் போகிறோம். பட்டதாரி வருகிறார் என்று சொல்லப் போவதில்லை. பட்டதாரியை இத்தனை மணிக்கு அடக்கம் செய்யப்படுகின்றது என்று கூறப்படுவதில்லை. அவன் மையித் என்ற அந்த பெயரை சுமந்து விடுகிறான். ஏன்? அவனுடைய ரூஹ் பிரிந்து விட்டது. எனவே மனிதனுக்கு பெருமதி அவனுடைய ரூஹ், அவனுடைய உள்ளம். அவனுடைய உள்ளம் அந்த நிம்மதியான ஒரு உள்ளமாக, ஆரோக்கியமான உள்ளமாக இல்லாவிட்டால் இந்த மனிதனுக்கு எந்த பெருமதியும் இல்லை என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய வசனங்களின் மூலமாக நமக்கு விளங்கப்படுத்தி இருக்கிறான். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சோர்களே, இந்த உலகத்திலே வாழக்கூடிய நேரத்திலே மற்ற மனிதர்களோடு தப்ப பிராயம் கொள்ளாமல், மற்ற மனிதர்களோடு அதாவது தவறான எண்ணங்கள் கொள்ளாமல், பொறாமையோடு வாழாமல் எமது உள்ளங்களை தூய்மைப்படுத்தி நல்லவர்களாக வாழ்வோம். நல்லவர்களாக அல்லாஹ்வை சந்திப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் நல்லவர்களாக மாற்றி அந்த சுவனத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்லடியார்களே நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ரப்பனா اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والكفرة والمشركين. اللهم ارحم موتانا واشف مرضانا. اللهم اجعل هذا البلد آمنا مطمئنا وسائر بلاد المسلمين. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم.